நான் வசனத்தை வச்சு வச்சு பேசிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு ஞானம் இல்லையா? பைபிளை படிங்கப்பா. உங்க உங்க பிஸ்னஸ்ல என்ன செய்யணும்னு தெரியல, பைபிளை படி. நீ படிச்சு பாரு, நீ கேட்குற எல்லாமே கிடைக்கும். அதெல்லாம் அவருக்கு அற்ப காரியங்க. அவருக்கு வந்து கோடியை கொடுக்குது அற்ப காரியம், நூறு மடங்கு பிஸ்னஸ் கொடுக்குது அவருக்கு அற்ப காரியம். அவர் சொல்றதெல்லாம் என்ன தெரியுங்களாங்க? ஈசாக்கை பார்த்து சொன்னார், தம்பி உங்க அப்பா வந்து எகிப்துக்கு போயிட்டாரு, காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி கொண்டாரு, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வழி மாறிட்டாரு. ஆனா நீங்க மாறாதீங்க. இந்த எகிப்தில் இரு, இந்த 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 அழைக்கப்பட்ட இந்த தேசத்தில் இரு, எகிப்துக்கு போகாதே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அவன் தகப்பன் நடந்த வழியை விட்டுட்டு, அவனுடைய தாய் நடந்த வழியை விட்டுட்டு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை அப்படி இறுக பிடிச்சு கொண்டான். அந்த வனாந்தரத்துல விதை விதைச்சான். நூறு மடங்கு ஆசீர்வாதம் இல்லைங்க. வர வர அந்த தேசத்து ராஜாவை விட இந்த மனுஷன் ராஜாவுக்கு மேல ஆசீர்வதிக்கப்பட்டான். கைதட்டலையில சொல்லாமா? உங்க தெருவில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஊற்றணும்னா கர்த்தரை விசுவாசி. மனம் பதறாதீங்க. பதற்றமான சூழல் வரும், பதறுகிற சூழல் வரும். பதறுவதினால பல வார்த்தைகள் சிதறுவது உண்டு, இயல்பானது அது. பதறுவதினால் கோபங்கள் வருவது உண்டு, அது இயல்பானது. அப்படிப்பட்ட பதற்றமான சூழ்நிலையில கூட கர்த்தரை நம்பி பாருங்கள்.